NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். துளசி பன்னீர் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி தில் ராஜா படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு. கோல்டன் ஈகல் ஸ்டுடியோ சார்பில் கோவை பாலசுப்ரமணியம் தயாரிப்பில் இயக்குனர் ஏ வெங்கடேஷ் இயக்கத்தில் விஜய் சத்யா ஷெரி நடிப்பில் அசத்தலான கமர்ஷியல் கலாட்டாவாக உருவாகியுள்ள திரைப்படம் தில் ராஜா. வருகிற 27ஆம் தேதி திரைக்கு வர உள்ள இப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு படக்குழுவினர் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் அம்பரீஷ் பேசும்போது, அனைவரையும் இங்கு ஒன்றாக பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. தில்ராஜா படத்தில் நான் நடித்த பாடல் நன்றாக இருப்பதாக சொன்னார்கள். ஆனால் இனி நடிப்பேனா என தெரியவில்லை. படம் முடித்த பின்னர் ப்ரொமோஷனுக்கு மாசாக பாடல் கேட்டார்கள். ஹியூமராக காமெடியாக இருக்க ஆள் வேண்டும் என்று தேடினார்கள். அதனால் தான் ஒத்துக்கொண்டு நடித்தேன் என்றார். நடிகை கனிகாமான் பேசும்போது, எல்லோருக்கும் வணக்கம். இங்கு இந்த மேடையில் இருப்பது மகிழ்ச்சி. விஜய் சத்யாவுடன் அடுத்த படத்தில் நடிக்கிறேன். இந்த படம் பார்த்தேன், மிக அருமையாக வந்துள்ளது, ஆதரவு தாருங்கள் என்றார். தயாரிப்பாளர் திருமலை பேசும்போது, சினிமாவிற்கு ஏற்ற ஒரு டைட்டில், ஒவ்வொரு படமும் திரை கொண்டு வருவதில் மாபெரும் போராட்டம் இருக்கிறது. விஜய் சத்யா பார்க்க ஹாலிவுட் ஹீரோ போல் இருக்கிறார். வெங்கடேஷ் சார் பல வெற்றி படங்களை உருவாக்கியவர். விஜய் சத்யாவிற்கு அருமையான படம் தந்துள்ளார். ஷெரீன் மிக அழகாக நடித்துள்ளார். இந்த 27ஆம் தேதி எத்தனை படங்கள் வருகிறது என உங்களுக்கு தெரியும். கார்த்தி சார் படத்துக்கு இணையாக இந்த போஸ்டர் இருக்கிறது. அமரீஷ் நல்ல பாடல்கள் தந்துள்ளார். கண்டிப்பாக அந்த படம் வெற்றி பெறும், ஆதரவு தருங்கள் என்றார். நடிகை வனிதா பேசும்போது, விஜய் சத்யாவிற்கு ஏ வெங்கடேஷ் சாருக்கும் அமரீஷுக்கும் என் வாழ்த்துக்கள். அமரீஷ் அதிகமாக வெளியில் பார்த்ததில்லை, இப்போது தான் பார்க்கிறேன். நல்ல பாடல்கள் நன்றாக வந்துள்ளது, வாழ்த்துக்கள். சண்டையெல்லாம் நடந்த போது 10 வருடம் முன் எங்கள் அப்பாவோட சண்டை நடந்த போதெல்லாம் மீண்டும் சினிமா நடிக்க நினைத்த போது ஏ வெங்கடேஷ் சார் தான் என்னை கூப்பிட்டு நடிக்க வைத்தார், அவருக்கு நன்றி என்றார். இயக்குனர் ஏ வெங்கடேஷ் பேசும்போது, எல்லோருக்கும் நன்றி. இப்படத்தில் ஷெரீன் சம்யுக்தா இருவரும் நடித்தார்கள். ஆனால் பட விழாவிற்கு அழைத்தும் வரவில்லை. சாமர்த்தியமாக வருத்தார்கள். என்னை கூட உங்கள் பட ஹீரோக்களை கூப்பிடுங்கள் என்றார்கள். நானும் ஒரு ஹீரோவை கூப்பிட்டு வரவில்லை. இதுதான் சினிமா. விஜய் சத்யா ஒரு நாள் கூப்பிட்டு கதை சொன்னார். என் கருத்துக்களை சொன்னேன். சார் நீங்களே இதை டைரக்ஷன் பண்ணுங்கள் என்றார். அப்படிதான் அந்த படத்தோட இயக்குனர் ஆனேன் என்று சொன்னார். தயாரிப்பாளர் கே ராஜன் பேசும்போது, அமரீஷ் என் பிள்ளைகளில் ஒருவன், இன்னும் அவன் பெரிய ஆளாக வருவார். நாயகி 2 பேர் வரவில்லை என்கிறார்கள். பேக்கப் பண்ணி ஹீரோயினை ஏன் படத்தில் நடிக்க வைத்தீர்கள்? அதனால் தான் வரவில்லை. ஆனால் இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். யார் வந்தாலும் வரவில்லை என்றால் படம் வெற்றி பெறும் என்று வாழ்த்தினார். நடிகர் விஜய் சத்யா பேசும்போது, எல்லோரும் எங்களை மதித்து என் விழாவிற்கு வந்துள்ளீர்கள், நன்றி. இயக்குனர் வெங்கடேஷ் சார் சூப்பராக இந்த படத்தை இயக்கியுள்ளார். எல்லோருக்கும் ரசித்து பார்த்து வேலை செய்து இந்த படத்தை உருவாக்கியுள்ளோம். உங்கள் எல்லோருக்கும் பிடிக்கும் படம் இது என்றார். சாக்லேட் பகவதி, ஏ வாத்தியார், மாஞ்சாவேலு, மலைமலை, கில்லாடி போன்ற வெற்றி படங்களை இயக்கிய வெங்கடேஷ் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். விஜய் சத்யா கதாநாயகன் நடித்திருக்கிறார். அந்த படத்திற்காக நாயகன் விஜய் சத்யா சிக்ஸ் பேக் உடற்பயிற்சியெல்லாம் செய்திருக்கிறார். இந்த படத்துக்கு அமரீஷ் இசையமைத்திருக்கிறார். கதாநாயகி ஷெரி நடித்துள்ளார். வனிதா விஜயகுமார், இமான் நானா, சம்யுக்தா, கரேத்தா ராஜா, விஜய் டிவி பாலா, ஞானசம்பந்தம், அமுல் லொள்ளு சபா மனோகர், வெனீஷ் ரங்கநாதன், மூக்குத்தி முருகன் எல்லாரும் நடித்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.